Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய கிச்சனை வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் மாற்றி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் பண்ணி நம்மளுடைய கிச்சன்லேயே ஒரு தெய்வ சக்தி அப்படியே நிறைஞ்சது மாதிரி மாற்றி வச்சுருக்கேன். எப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்மளுடைய கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா எட்டுக்கு பத்து தான் அதோட அளவு. இதுக்கு முன்னாடி நான் வீடியோஸில் காட்டியிருப்பேன் இந்த கிச்சன் எவ்வளோ மோசமாக இருந்தது அப்படின்னு. இப்போ அதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம எனக்கு எப்படியெல்லாம் இருந்தால் பிடிக்குமோ அந்த மாதிரி நான் மாற்றி கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நான் அந்த வீட்டில் ஒட்டியிருந்தேன் இல்லையா ஸ்டிக்கர், அன்னபூர்ணி தாயாருடைய ஸ்டிக்கர், இதை வந்து நான் இப்போ இங்கே வந்து செல்லோடேப் போட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒட்டிக்கிறேன். எனக்கு எந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்குமோ கிச்சனில், எனக்கு கிச்சன் அளவு வந்து இங்கே சின்னதுனால அதுக்கு தகுந்த மாதிரி இடத்துல வந்து நான் ஒட்டியிருக்கிறேன். இப்போ நான் வடக்கு பார்த்து தான், கிச்சன் வந்து கிழக்கு பார்த்து இருக்கும் இல்லையா, வடக்கு பார்த்து சுவரில் நான் வந்து ஒட்டி அந்த இடத்துல தான் நான் வந்து பூஜைகள்லாம் செய்வேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். இது வந்து ஸ்டிக்கர் கிடையாது. இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, அக்கா அந்த ஸ்டிக்கர் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. இது ஸ்டிக்கர் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இந்த டைரிக்கு பின்னாடி இருக்கும் இல்லையா, வருஷம் வருஷம் நம்மளுக்கு வந்து புது டைரியெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதுக்கு பின்னாடி இருந்த ஒரு படம் தான். அதை நான் கட் பண்ணி அழகாக வந்து ஒட்டி வச்சுருக்கேன். இப்போது அன்ன அன்னபூர்ணி தாயாருடைய சிலை நான் ஏற்கனவே வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே சிலையை தான் இந்த இடத்துல நான் எடுத்து வைக்க போகிறேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாகவே வந்து கரெக்டாக தீபம் ஏற்ற முடியல, கரெக்டாக செட் பண்ணி வைக்க முடியல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தகுந்த மாதிரி வீட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மாற்றிக்கிட்டே வர்றேன். இன்றைக்கி அதே மாதிரி கிச்சனை கொஞ்சம் மாற்றிருப்பேன். நான் வந்து கிச்சனுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்டிக்கர் வாங்கியிருந்தேன். அது என்ன ஸ்டிக்கர் அப்படின்னா ஓம் ஸ்டிக்கரும் ஒன்று வந்து லோட்டஸ் ஸ்டிக்கர் ரெண்டும் வாங்கியிருந்தேன். இப்போ இது வந்து ஓம் ஸ்டிக்கர். இது வந்து அடுப்புக்கு பின்னாடி ஒட்டக்கூடிய ஸ்டிக்கர். அந்த வீட்டில் பார்த்துருப்பீங்க இல்லையா, நிறைய பேர் கேட்டீங்க இது எங்கக்கா வாங்குனீங்க அப்படின்னு. இப்போ இதுலேயும் நான் சொல்கிறேன், எனக்கு அங்கே ஒட்டியிருந்தது ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதே இதுதான் இங்கே வாங்கி ஒட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி ஆர்டர் போட்டு வந்துருச்சு. இப்போ அதையே வந்து நம்ம அடுப்புக்கு பின்னாடி ஒட்டிக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அன்னபூர்ணி தாயார் வைக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா லோட்டஸ், அதாவது தாமரை அப்படியே இலைகளோடு இருக்கிற மாதிரி தாமரைப்பூ அப்படியே விரிஞ்சது மாதிரி இருக்கும். நல்லா நேச்சுரலாகவே இருக்கிற மாதிரி இருந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பூ இருக்கிற மாதிரி மட்டும் கொஞ்சம் வந்து த்ரீ டி ப்ரி பிரிண்ட் மாதிரி அங்கே வாங்கி ஒட்டியிருந்தேன். ஆனால் இ அதை விட இது ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப நல்ல ஒரு கலரு, ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இந்த தாமரை ஸ்டிக்கரோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா இந்த தாமரை ஸ்டிக்கரு. அந்த ஓம் ஸ்டிக்கருடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு ரூபா. இது மீஷோவில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். ரெண்டு ஸ்டிக்கரோட லிங்க்குமே நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நேற்று ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன், அதில் எல்லாருமே வந்து லிங்க் கொடுங்கக்கான்னு கேட்டிருக்கீங்க. எல்லாருக்குமே நான் லிங்க் கொடுத்துறேன். இப்போ எனக்கு தகுந்த மாதிரி அழகாக கிச்சனை மாற்றி வச்சுட்டேன். அன்னபூர்ணி தாயார் ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இந்த சிலை எங்கே வாங்கினீங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆன்லைன் லிங்க் கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இது நான் ஆன்லைனில் வாங்கலை, எங்கள் ஊர் கடையில் தான் போய் வாங்கினேன். ரொம்ப அழகாக இருக்குதுல்ல. இந்த சிலை ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய். அது அப்போ வாங்கின இதோட வீடியோஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இது வந்து கடையில் வாங்கினதான். இப்போ எனக்கு தகுந்த மாதிரி நீட்டாக வந்து கிச்சன் அடுப்பு எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அடுப்புக்கு பின்னாடியும் அந்த ஓம் ஸ்டிக்கரை ஒட்டிட்டேன். அதே போல் இந்த லோட்டஸ் ஸ்டிக்கரெல்லாம் அழகாக வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குதுல்ல. மொதல் இந்த கிச்சனை கண்ணிலே பார்க்க முடியாது அப்படி இருந்தது. இப்போ நான் வந்து எனக்கு தகுந்த மாதிரி மாற்றிட்டேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நேற்று ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தல்ல, அதை பார்த்துட்டு ஒரு குப்பை கிடங்காக இருக்க இடத்த கூட கோபுரமாக மாற்றக்கூடிய சக்தி வந்து ஒவ்வொரு பெண் பெண்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது உண்மையான ஒரு வார்த்தை தான். எல்லா பெண்களுமே அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாருடைய வீட்டையுமே கோவில் மாதிரி தான் வச்சுருப்பாங்க இல்லையா? நானும் அப்படி தான். எனக்கு தகுந்த மாதிரி நான் எல்லாமே அழகாக வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி ஒரு மினி கோவில் மாதிரி தான் வச்சுருப்பேன் கிச்சனை. எனக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இதோட லிங்க் நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.